ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா Madurai Sellur 27வது வார்டு. பார்த்தீங்கன்னா செல்லூர் கண்மாயிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு கழிவுநீர் கால்வாய். இது மழைநீர் கால்வாயில் கழிவு நீரை விடுறாங்க மதுரை மாநகராட்சி. இப்போ இந்த பகுதி மக்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்த கால்வாய்க்குள்ளே கொண்டு வந்து குப்பையில் கொட்டிடுறது. மதுரை மாநகராட்சி என்ன செய்யுது, காலையில் வீட்டு வீட்டுக்கு வந்து வண்டியை வந்து குப்பை அள்ளுறதுக்கு வண்டி அனுப்புது. ஆனால் பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, குப்பையை பூரா கொண்டு வந்து கொண்டு வந்து இந்த கால்வாய்க்குள்ளே கொட்டி விட்டு போகிறாங்க. இப்போ நம்ம பல தடவை புகார் கொடுத்துட்டோம், இந்த கால்வாயை வந்து சுத்தமாக வச்சுக்கிறணும். சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா தான் மழை காலங்களில் இந்த மழை நீர் வெளியேறக்கூடிய ஒரு கால்வாய். இப்போ அடுத்து வந்து மழைக்காலம் வரப்போகுது. மழைக்காலம் வரும்போது இதில் பூரா குப்பையை போட்டு அடைச்சி வச்சுருந்தா அந்த மழை தண்ணி பூரா என்ன செய்யணும், ஊருக்குள்ளே வந்துடும். கடந்த வருடம் இதே மாதிரி மழை நீர் பூராமே உள்ளே வந்து செல்லூருக்கு பூராமே வெள்ள பாதிப்பாகி போச்சு. அதனால் பொதுமக்கள் வந்து இந்த கால்வாய்க்குள்ளே வந்து குப்பையை கொட்டுறது வந்து தவறு. பல தடவை சொல்லிட்டேன், ஆனால் பொதுமக்களுக்கு தெரியுதுல. ஆனால் இந்த குப்பையை யார் கொட்டுவது, இதுதான். அதனால் சிசிடிவி கேமரா வச்சு இந்த குப்பையை யார் இங்கே கொட்டுறாங்கன்னு சொல்லி கண்காணித்து அவங்க மேலே அபராதம் விதிக்கணும். ஒரு மழைநீர் கால்வாய் என்பது நிலத்தடி நீர் வந்து நம்மளுக்கு வந்து இதுதான் நீர் ஆதாரமாக இருக்குது. நம்ம இதில் பூரா குப்பையும் கால்வாயும் தண்ணியையும் சாக்கடையுமே போட்டுக்கிட்டோம்னா நம்ம எப்படி சுத்தமான ஒரு நிலத்தடி நீர் கிடைக்கும்? அதனால் பொதுமக்கள் கவனம் செலுத்தி இது போன்ற கால்வாய்களை நம்ம தான் பராமரிப்பாக சுத்தமாக வச்சுக்கணும். கேரளா பக்கம்லாம் போயிட்டீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும் ஒரு கால்வாய், மழைநீர் கால்வாய். இந்த மழைநீர் கால்வாயில் போய் நீ போய் குப்பையை கொட்டுறது, பாதாள சாக்கடை கழிவு நீரை உள்ளே விடுறது, இப்படி விட்டேன்னா யாருக்கு இதனால் கெடுதல்னா பொதுமக்களுக்கு தான் கெடுதல். பொதுமக்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு கால்வாயை எப்படி வச்சுக்கிறணும், நிலத்தடி நீரை எப்படி பாதுகாக்கணும், மழை நீரை எப்படி பாதுகாக்கணும், பொதுமக்களுக்கு எந்தவித ஒரு இதுவும் இல்லை, அறிவும் இல்லை. அதே நேரத்தில் மதுரை மாநகராட்சிக்கு எந்த வித கவலையும் இல்லை. மக்கள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகிறேன், என்ன வேணாலும் பண்ணிட்டு போகிறேன், குப்பையை கொட்டுறேன், என்ன பண்ணுறேன், அது சாட்டி இருந்துட்டு போதுன்னா அதுவும் கண்டுக்கிறாம மக்கள்கிட்ட இருந்து குப்பை வரி, குடிநீர் வரி, குழாய் வரி, வீட்டு வரி, எல்லா வரியும் மக்கள்கிட்ட வாங்கிட்டு ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபா, வருஷத்துக்கு 400 கோடி ரூபா வசூல் பண்ணிவிட்டு அது கம்முன்னு போயிடுது மதுரை மாநகராட்சி நிர்வாகம். தமிழ்நாடு அரசு எந்த வித வேலையும் பார்க்கறதில்ல. அப்புறம் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? இவ்வளோ குப்பையை கொண்டாந்து உள்ளே கொட்டுறைய, கொட்டுறவனை பூராமே என்ன செய்யணும்? உள்ளே கொட்டுறையில் ஏன் கொட்டுற, என்ன என்ன பிடிச்ச அவனுக்கு அபராதம் போட்டாவில் குப்பையை உள்ளே கொட்டாமல் இருக்கான். யார் இந்த குப்பையை பூரா உள்ளே வந்து கொட்டுறது? அதனால் உடனடியாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வழங்கணும். இப்படி குப்பையை கொட்டுறவனுக்கு அபராதம் போடணும். இதுதான் நம்ம கேட்டுக்கொள்வது. நன்றி, வணக்கம்.